அன்பு தமிழர்களுக்கு வணக்கம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மணல் சலிக்கும் ஜல்லடை மிஷின். ரொம்ப எளிமையானது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 இருந்தால் போதும். சிம்பிளாக அழகாக வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. விற்கிது, ரெடிமேடாக விற்கிது, 10,000 ரூபாய்க்கு விற்கிது. இது அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 HP மோட்டரும் போட்டுக்கலாம், 1 HP மோட்டரும் போட்டுக்கலாம். போட்டிருக்கு. அதில் உள்ள வாரி மணல் கொட்டிகிட்டே இருந்தோம்னா சலிச்சு தானாக வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். ரொட்டேஷன் தான் வச்சிங்களா, ரொட்டேஷனில் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப எளிமையானது, ரொம்ப ஈஸியானதும் கூட. நம்ம மணல் சலிக்குது, சல்லடை வச்சு சலிச்சிட்டு இருந்தால் இது மோட்டர் போட்டு விட்டால் வாரி கொட்டிகிட்டே இருந்தோம்னா வெளியே தள்ளிகிட்டே இருக்கும். இப்போ பார்க்குற பக்கம் வந்து கப்பி வந்து விழும். அது உள்ளே மணல் சலிச்சு உள்ளே அது நேராக ஃபுல்லாகவே வந்து நைஸ் மணல் ஃபுல்லாக கீழே இறங்கிடும். மீதியெல்லாம் வெளில தள்ளிடும்னு வச்சிங்களேன். ரொம்ப எளிமையான மிஷின். இது வந்து நம்ம ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டோம்னா அது வந்து வாடகை விடலாம். வாடகை விட்டு நம்ம கணிசமான அமௌண்ட்டு சம்பாதிக்கலாம். நிறைய இது வாடகை எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நாள் வாடகை, ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம ஏரியா பொறுத்து முன்ன பின்ன வாங்கிக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு இன்கமிங் வந்து கிடைக்கும், தொடர்ந்து வரும். நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சிங்களேன். 1.5 HP 1 HP motor தான். அழகாக சுழலும். ரொட்டேஷனில் இருக்கும்போது ஃபுல் மணல் வந்து அந்த.